கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஆர்கேவி பள்ளி வளாகத்தில் பிரேம் எம்எம்ஏ அகாடமி சார்பாக 4 மாணவர்களின் உலக சாதனையை அங்கீகரித்த இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பினர். கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த 8 ஆண்டுகளாக பிரேம் எம்எம்ஏ அகாடமி சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கிக் பாக்ஸிங் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இம்மையத்தில் கிக் பாக்ஸிங் பயின்ற சுமார் 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை பெற்றுள்ளனர். அந்த வகையில் பிரேம் எம்எம்ஏ அகாடமி கிக் பாக்ஸிங் பயிற்சி பெறும் 4 மாணவர்களான 18 வயதான கௌதம், 15 வயதான ஆதிகிருஷ்ணா, 26 வயதான விக்னேஷ், 13 வயதான ஹரிஷ் ஆகியோர் இன்று கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஆர்கேவி பள்ளியில் காலை 6 மணிக்கு இரண்டு கைகளையும் கிக் பாக்ஸிங் செய்து கொண்டே ஒரு மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் தூரம் கடந்து சாதனை படைத்தனர். இந்த சாதனையை உலக சாதனையை அங்கீகரித்த இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அமைப்பினர் 4 மாணவர்களுக்கும் அதற்கான சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் கோப்பைகளையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் பரிசுகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் கோவை மாவட்ட தலைவர் Prakash Raj, Indian book of records நிறுவனத்தின் இயக்குனர் சதாம் ஹுசைன், பிரேம் எம்எம்ஏ அகாடமியின் நிறுவனர் பிரேம், அன்ஸ்லி பிளாக் பெல்ட் அகாடமி நிறுவனர் ஆனந்தகுமார், ஆர்கேவி பள்ளி மேலாளர் தர்மகண்ணன் என பலரும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் பிரேம்குமார், ஃபவுண்டர் பிரேம் எம்எம்ஏ அகாடமி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா புக்ஸ் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் நம்ம குழந்தைங்க 4 பேர் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சஸ் பண்ணிவிட்டு ஓடி 1 ஹவரில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த எதுக்கு நடத்தினோம், எந்த விழிப்புணர்வுக்காக நடத்தினதுன்னா மார்ஷல் ஆர்ட்ஸ் பற்றி ஒரு விழிப்புணர்வு வெளியே கொண்டு வரக்காண்டி நடத்தினது. ஏன்னா மார்ஷல் ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சில பேர் உள்ளே வரக்கே பயப்படுறாங்க. என்ன ரீசன்னா அடிபட்டுரும் அந்த மாதிரி ஒரு ரீசன்னால யாருமே உள்ளே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை வெளியே கொண்டு வரக்காண்டி தான் இந்த ஈவெண்ட்டே நடத்தினோம். ஆனால் மார்ஷல் ஆர்ட்ஸ் வந்து இந்த உலகத்துக்கு நமக்கு எல்லா குழந்தைக்கும் தேவையான ஒன்று, தற்காப்பு கலைங்கிற ஒரு விஷயம். இது வந்து ஸ்போர்ட்ஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய ரெகனைஸ் ஆயிடுச்சு. இந்த கேம்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ்னால எஸ்டிஏடியில் ஆகட்டும், ஒலிம்பிக்ஸ் ஆகட்டும் நிறைய ரெகனைஸில் இருக்குது இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே. வாக்கோ இந்தியாவில் இப்போ நிறையா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க நம்ம குழந்தைகளுக்கு. இதை மாதிரி மேலே வளர்ந்து வர குழந்தைகளுக்கு மினிஸ்டர்ஸ் வந்து இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணணும். அது அரசு உதவிகளும் நமக்கு கிடைக்கணும். அதுக்கான
இதுக்காக அவர் எந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிட்டாப்புல, எவ்வளோ பயிற்சி எடுத்திருக்காப்புல, ட்ரைனிங் எந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க?
ஸோ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா இப்போ நான் குழந்தைங்க 4 குழந்தைங்க பண்ணாங்க. 4 குழந்தைங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 8 வருஷமாக இதை ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த அவங்களுக்கு சரியான ரெகனைஸ் கிடைக்கல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி குழந்தைங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கும் மேலே கொண்டு வரக்கான ஒரு வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
இது பண்ணுறதுனால கைகளுக்கு எந்த மாதிரியான அந்த வலி அது எப்படி அவங்க இது பண்ணணும்?
சார் கண்டிப்பாக சார், நம்ம புதுசாக பண்ணும்போது கண்டிப்பாக பெயின் இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பாக பெயின் இருக்கும். இவங்க ப்ராக்டிஸ் முயற்சி மட்டும்தான், எல்லாம் முயற்சி இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். அவங்க 8 வருஷமாக ரொம்ப அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஸ்டேட்டு, நேஷ்னல்ஸ், இன்டர்நேஷ்னல்ஸ் எல்லாமே அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவங்க நின்றுருக்காங்க.
இப்போ இந்த கலையை வந்து இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுக்கறதுக்கும் சரி.